வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே வந்து கொஞ்சம் துரு துருன்னு இருக்கிறவங்க. அதே மாதிரி தர்மத்தை சிந்திக்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்க. தர்மத்தைன்னா என்ன சொல்கிறது, இது நல்லது கெட்டது அப்படின்னு யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்க. என்னங்க தனுசு ராசிக்காரங்க. அதான் 7.5 வருஷம் வந்து ஒருத்தர் வந்து இருந்துட்டு செஞ்சுட்டு போயிட்டார். இப்போ தான் அப்படியே ஏதோ கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிறோம் அப்படின்றது வந்து நிறைய தனுசு ராசிக்காரங்களுடைய இந்த மன கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னும்போது நிச்சயம் நல்லா இருக்கும். இந்த வரக்கூடிய புரட்டாசி மாதம் அப்படின்றது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரங்க வந்து குருவுடைய ராசி. எப்பவுமே வந்து இவங்களுக்குன்ட்டு ஒரு தனித்தன்மை இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆன்மீகத்துலேயும் சரி, அறிவுலையும் சரி, அடுத்தவங்களை அனுசரித்து போகிறதுலையும் சரி, அடுத்தவங்களை வழி நடத்தக்கூடிய விதத்துலேயுமே சரி, இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நிகர் தனுசு ராசிக்காரங்க தான். ஏன்னா இது குருவோடைய மூலத்திற்கோண வீடாகவும் இவங்களுடைய ராசி வர்றதுனால அடுத்தவங்களை அனுசரித்து போகிறதும், அடுத்தவங்களுக்கு வந்து வழிகாட்டுறதும், அடுத்தவங்களை வந்து நெறிப்படுத்துறது, தன்னைத்தானே நெறிப்படுத்திக்கிறது. மற்றவங்க வந்து ஊருக்கு உபதேசம் தனக்கு உபதேசம் கிடையாது அப்படின்றது அந்த வார்த்தைக்கு வந்து இவங்க கையில் இடம் இருக்காது. ஏன்னா எப்படி நடந்துக்கணும் அப்படின்ட்டு முதல்ல வந்து இந்த ஃபாலோ பண்ணிவிட்டு அடுத்து அப்புறம் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த டெமோன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது இப்படி நடக்கணும், இது இப்படி நடக்கக்கூடாது அப்படின்றத டெமோ பண்ணிக்கிட்டு தனக்குத்தானே செல்ஃப் டெமோ பண்ணிக்கிட்டு அப்புறம் அடுத்தவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு ராசிக்காரங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. இப்போ ஏற்பட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் அப்படின்னு இருக்கும்போது உங்களுடைய ராசிநாதனுமே உங்களுக்கு திரிகோண அமைப்பில் இருக்கார். அதாவது குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 5க்கும் 12க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ப்ளஸ் வந்து உங்களுக்கு 7க்கும் 10க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 10ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பாக்கியாதிபதி அப்படின்னக்கூடிய சூரிய பகவான் அவர் பார்த்திங்கன்னா 10வது ஸ்தானத்தில் இருக்கார். மெயின் விஷயம் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து இந்த தனுசு ராசியில் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, இல்லை வந்து பல வருஷமாக வந்து குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து அந்த சந்தோஷமான விஷயம் அப்படின்னக்கூடிய அவங்க எதிர்பார்த்த அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்ற அந்த விஷயம் வந்து சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதோடைய அந்த நிலைப்பாடுகள், அந்த குழந்தை பாக்கியத்திற்கான நிலைப்பாடுகள் அப்படின்றது வந்து நிச்சயம் வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம், வீட்டில் உங்களுக்கு மட்டும் இல்லை குடும்பத்திற்குமே வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய பேருக்கு வந்து அந்த தாய்மை அடையக்கூடிய அந்த அமைப்புன்றது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 10வது இடத்துல புதன் வந்து நல்ல ஆட்சி உச்சம், இந்த மாதிரி மூலத்திரிகோண அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதியோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் சூரியனும் 9ஆம் அதிபதி தந்தை காரகராக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் அவர்களோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறதுனால கோச்சாரத்தில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அனுகூல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கின்ற வேலை அப்படின்னக்கூடிய அந்த வேலை உத்தியோகத்திலுமே உங்களுக்கு அடுத்தடுத்த உயர்நிலைகள், அந்த ப்ரமோஷன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தந்தை வழி ஆதரவுன்றது வந்து உங்களுக்கு அமோகமான ஒரு ஆதரவாக இருக்கும் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு. தந்தை வழி வர்க்கங்கள், அதாவது தந்தை வழி உறவுகளாக இருக்கட்டும், தந்தை வழி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அப்பா வழியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தாய் வழி உறவுகளுமே வந்து நல்ல ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் இருக்குது. அதே மாதிரி பொருளாதார விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும்பொழுது நிச்சயம் வந்து ஒரு திருப்திகரமான ஒரு பொருளாதார விஷயங்கள் தான் இருக்குது. நல்ல ஒரு ஏற்றமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதே மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையுமே வந்து கொஞ்சம் அந்த சுயதொழில் செய்கிறவங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளைண்ட்ஸ் வர்றதும் கொஞ்சம் வர்றதும் போகிறதுமா இருப்பாங்க. பட் அந்த அளவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து இந்த ஒரு அனுபவம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு தீர்க்கமாகவே நம்ம சொல்லலாம். அதேமாதிரி குரு பகவான் 5ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலையும், அதேமாதிரி உங்களுடைய 9வது ஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்கிறதுனாலையும், உங்கள் லாபஸ்தானத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லாபங்கள் அப்படின்றது இந்த புரட்டாசி மாதத்தில் கட்டாயம் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதேமாதிரி நல்ல ஒரு மனமகிழக்கூடிய ஒரு காலகட்டமாகும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய ட்ராவல் எல்லாம் நிறைய போவீங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எப்போவுமே பயண விரும்பிகள் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் போகிறது, இந்த சும்மா சுற்றி பார்க்கறது, இதெல்லாம் போகிறது வந்து நிறைய ஆசைகள் இருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. அது எல்லாமே இப்போ நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அதேமாதிரி உங்களுடைய தாயார் ஆரோக்கியமும் சரி, உங்களுடைய தந்தையுடைய ஆரோக்கியமும் சரி, நிச்சயம் ஒரு நல்ல முன்னேற்றத்தில் இருக்கும். நல்ல ஒரு அவங்களுடைய ஆரோக்கிய மேம்பாடு அப்படின்றது மிகச்சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரங்க எந்த வழிபாடை வந்து செய்யறதுனால நல்லா இருக்கும் அப்படின்னும்போது, இந்த தனுசு ராசிக்காரங்க அன்னதானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து எப்போவுமே வந்து கையாளுறது வந்து சிறப்பு. எப்போவுமே வந்து அன்னதானம் அப்படின்றது போதும்ன்றது ரெண்டு விஷயந்தான். ஒன்று வந்து துன்பம், ஒன்று வந்து சாப்பாடு. துன்பமும் வந்து போதும்பா, இவ்வளோ கஷ்டம் எனக்கு வேண்டாம் அப்படின்னுவாங்க. அதே மாதிரி அந்த துன்பம்ன்றது அடிக்கிறது இது எல்லாமே வந்து வரும். யாராவது ஒருத்தவங்க அடிக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த வலி தாங்க முடியாது, போதும் போதும்னு சொல்கிறது ஒன்று, அதுவும் துன்பம் தான். அதே மாதிரி சாதம், சாப்பாடு இதெல்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அன்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாதம் சாப்பாடு, இதை வந்து கொள்கிற அளவு தான் சாப்பிட முடியும். இப்படி இருக்கேன்ட்டு மலை அளவு சாப்பிட முடியாது. அதனால் வந்து இந்த ரெண்டு விஷயந்தான் போதும்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இந்த போதுமன்ற அந்த விஷயத்தை வந்து நீங்கள் கையாண்டிங்கன்னா உங்களுடைய பொருளாதார ஏற்றம் இருக்கும். அதாவது யாராவது கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி அப்படின்றத வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றம்ன்றது உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி யாருக்காவது சாப்பாடு அன்னதானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் வந்து பொருள் உதவியாகவோ இல்லை வந்து நிதி உதவியாகவோ இல்லை வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியாதுங்க, நான் வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப நலிஞ்சு போயிருக்கேன், அன்னதானம் பண்ணணுன்னா என்னால் ஒரு 10 கிலோ அரிசி கூட வாங்கி கொடுக்க முடியாது, என்னால் 2 கிலோ தக்காளி வாங்கி கொடுக்க முடியாது, தக்காளி விலை அவ்வளோ விற்குது அப்படின்ற நிலமையில இருக்கிறவங்க வந்து உங்களால் முடிந்த உடல் உழைப்பை, அதாவது இப்போ ஒரு இடத்துல அன்னதானம் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாங்க, இல்லை ஒரு முதியோர் இல்லம் அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது, இல்லை ஏதோ ஒரு ட்ரஸ்ட்டு அந்த மாதிரி அன்னதானம் பண்ணுறாங்க அப்படின்னும்போது உங்களால் முடிஞ்ச உதவி அங்கே செய்யலாம். அதாவது பணத்தால் இல்லைனாலும் மனத்தால் செய்யலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவங்க போயிட்டு நீங்கள் வந்து அந்த சமைக்கிறதுக்கு உதவி செய்கிறது, இல்லை இந்த சமைச்ச சாதத்தை வந்து நீங்கள் பரிமாறுறது, அதுக்கப்புறம் சாப்பிட்ட இடத்த வந்து நீங்கள் துடைக்கிறது, க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் சிரமம் பார்க்காம கூச்சம் பார்க்காம செய்கிறதுனால உங்களுடைய பொருளாதார ஏற்றம்ன்றது நிச்சயம் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அந்த தனுசு ராசிக்காரங்க இந்த அன்னதானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் வந்து மனமாற நீங்கள் திருப்தியாக வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு இந்த பிரச்சனை வருது, இது தீரலை அப்படின்றது நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எப்போவுமே செஞ்சுட்டு வர்றதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதே மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் வந்து உதவி பண்ணுறதுமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் எந்த வழிபாடு செய்யலாம் அப்படின்னும்போது நீங்கள் சிவ வழிபாடும் பெருமாள் வழிபாடும் செஞ்சுட்டு வர்றது சாலச்சிறந்தது. அதே மாதிரி நீங்கள் வந்து அதாவது தாய்மார், அதாவது என்ன சொல்கிறது, கருவுற்று இருக்கிற பெண்கள் வந்து கர்ப்பரக்ஷாம்பிகையை வந்து நீங்கள் தியானம் செய்துச்சிட்டு வர்றது உங்களுக்கு வந்து சிறந்த பலன்களை கொடுக்கும்.